ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்தியான, டேஸ்டியான, எஃபெக்டிவான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான். இன்றைக்கி பச்சை பயிறு குழிப்பணியாரம் தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்காக நான் ஒரு டம்ளர் பச்சை பயிரும் முக்கால் டம்ளர் வெள்ளை உளுந்தும் 5 மணி நேரம் ஊற வச்சு வடித்து மிக்சி ஜாரில் போட்டு இஞ்சி, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு நல்லா அரைச்சிட்டு அதில் வெங்காயம் தாளிப்பும் போட்டு கூடவே கேரட்டும் போட்டு குழி பணியாரம் ரெடி பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ லிங்க்ஸ் நான் கீழே பின் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், சுகர் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இது போல் ரெசிபி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இதில் நான் அரிசி சேர்க்கலை, அரிசி சேர்க்காம தான் நம்ம ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அரிசி சேர்க்காம நிறைய நிறைய ரெசிபிஸ் இருக்குது, பர்ஃபெக்டாகவும் வருது.